தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நான் முதல்வர் ஆவன்னு கனவுல கூட நினைக்கல. உங்களை மாதிரி தான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்து தவழ்ந்து உயர் பதவிக்கு வந்தேன்னு Edappadipalanisami பேசியிருக்காரு. மதுரை வண்டியூர் டோல்கேட் பக்கத்துல எஸ்டிபிஐ கட்சியுடைய மதசார்பின்மை மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டுல எஸ்டிபிஐ கட்சியுடைய அகில இந்திய தலைவர் பைசி, அதிமுக பொதுச் செயலாளர் Edappadipalanisami ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியை தொண்டர்கள் உற்சாகத்தோட வரவேற்றாங்க. மாநாட்டுல பேசுற Edappadipalanisami, இந்த கூட்டம் தான் மதசார்பின்மைக்கு எடுத்துக்காட்டான கூட்டம். வாயளவுல பேசினா போதாது, சர்க்கரைனா இனிக்காது, அதை வாயில போட்டாதானே இனிக்கும். இது இந்த கூட்டத்துல இனிச்சுக்கிட்டு இருக்கு. நான் முதல்வர் ஆவன்னு நான் கனவுல கூட நினைச்சதில்ல. உங்களை மாதிரி தான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்து வந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட இப்ப கொச்சப்படுத்துறாங்க. இன்றைய முதல்வர் கொச்சப்படுத்தி பேசுறாரு. உழைப்புன்னா என்னன்னே தெரியாத ஒரு முதல்வர் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் கிளை செயலாளரா இருந்து உழைச்சு கஷ்டப்பட்டு பொதுச் செயலாளரா ஆகியிருக்கேன், முதலமைச்சர் ஆனேன். ஆனா முதல்வர் ஸ்டாலின் அப்படியா? அவங்க அப்பா மூலமா உழைப்பே இல்லாம எம்எல்ஏ ஆகி முதல்வர் ஆகியிருக்காரு. எப்பவுமே நாட்டு மக்களை பத்தி கவலைப்படாத முதலமைச்சர், எப்பவுமே வீட்டு மக்களை பத்தி மட்டுமே கவலைப்படுற முதலமைச்சர்னு சொன்னா அது தமிழ்நாடு முதலமைச்சரா தான் இருக்க முடியும். சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட தாரக மந்திரம். அதை தான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சிறுபான்மை மக்களுக்கு துணை நிற்போம் அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்லிக்கிறேன். நான் முதலமைச்சரா இருந்தேன். எவ்வளவு இக்கட்டான காலம் அது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். 4 பேர் தான் அதிகம். 4.5 ஆண்டு காலம் நான் பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இப்ப வெளியில ஒருத்தர் போயிருக்காரு இல்லையா, அவரை வச்சுக்கிட்டு நான் காலத்தை ஓட்ட வேண்டி இருந்தது. அவரு நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருந்திருக்காது அப்படின்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்டதுக்கு அப்புறமாவும் ஆட்சி அமைஞ்சதுன்னா அது அதிமுக ஆட்சி தான். அதை மறந்துட்டு பேசுறாரு. மக்களுக்கு யார் எப்படின்னு தெரியும். இப்படிப்பட்டவங்களெல்லாம் வச்சுக்கிட்டுதான் நான் ஆட்சி பண்ணணும்னு Edappadipalanisami பேசியிருக்காரு.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.